குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க? இப்போ ரெடி ஆகிட்டேன். எங்கேனா எங்கேயாவது வெளியில் ஒரு கோயிலில் போய் சும்மா வெளியில் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்ண்டு. அப்படியே வந்து நான் மரக்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகிறேன். நேற்று வாங்கின மரக்கறி இருக்குது, எடுத்து வச்சுட்டு போகிறேன். வெட்டி வைப்பாங்க, வந்து தான் சமைக்க போகிறேன். இப்போ கோயிலுக்கும் போயிட்டு கடைக்கும் போயிட்டு வருவேன். அந்த பச்சை கற்பூரம் அதில் வேண்டணும், சாமிக்கு பூ வாங்கணும், சந்தன குச்சி ஊதுபத்தியல் வேண்டணும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என்னென்ன மரக்கறி எடுத்து வச்சுட்டு போகிறேன்னு பார்ப்போம். வாங்கிட்டு வந்த மரக்கறியில் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வெங்காயப்பூ எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வர வறுக்க முருங்கைக்காவும் கறிமிளகாயும் போட்டு குழம்பு வைக்க, பருப்பும் பூசணிக்காயும் போட்டு பால் கறி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கிற மரக்கறி. வந்து தான் எல்லாம் செய்ய போகிறேன், வெட்டி வைப்பினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வெளியே போயிட்டு வரேன். போயிட்டு வந்துட்டேன், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ சமையல் ரெடி ஆகிட்டு கொண்டிருக்கேன். வாங்க என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். பூசை முடியும் வரையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்து வச்சாச்சு. பாருங்க, வெங்காயத்தாள் வெட்டி வச்சிருக்கு, இன்னும் கழுவல்ல. பருப்பு கழுவி ஊற வச்சிருக்கு, அரிசி கழுவி ஊற வச்சிருக்கு. முதல் பால் எடுத்து வச்சிருக்கு, ரெண்டாம் பால் தான் இந்த கப்பில், மூன்றாம் பால் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் புளியோணும், மூன்றாம் பால் எடுக்கணும். இப்போ உளைய வைப்போம், ஏனென்றால் அரிசியை போடுறதுக்கு உளைய வைப்போம். பூசை முடியும் வரையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஏன்னா பாட்டுகள் போகுமென்றபடியாக. இப்போ பாருங்க, படிப்படியாக ஒவ்வொரு வேலையை செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் மரக்கறியில் கட் பண்ண போகிறேன். பாருங்க, பூசணிக்காயை கட் பண்ணி இப்போ பருப்புக்குள்ளே போட போகிறேன். வெங்காயம், முருக்கங்காய் கட் பண்ணியிருக்கு, கறிமிளகாய் மட்டும் கட் பண்ணணும். பாருங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் பருப்பு கூட்டுறதுக்கு பருப்புக்கு கழுவியாச்சு. பருப்பை சட்டியில் போட்டு மற்ற அடுப்பில் வைப்போம். ஏன்னா தேங்காய் பாலெல்லாம் புளிஞ்சாச்சு, தேங்காய் பாலெல்லாம் புளிஞ்சாச்சு. என்ன தெரியுது இல்லை உங்களுக்கு, அதான் கொஞ்சம் மேலே உயர்த்துவோம். ஓகே, லைட்டாக தெரியுது, கொஞ்சம் கேமரா பின்னுக்கு. ஓகே, இப்போ உள்ளே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்குள்ளே பருப்புக்கு பூசணிக்காயை வெட்டி போட போகிறேன். பூசணிக்காயை வெட்டி போட்டு என்ன நெடுக தனியாக பருப்பு சாப்பிட சவுத் ஆயிரும். அப்போ அதால் பருப்புக்கு பூசணிக்காயை வெட்டி போட்டு, சரியான டைட், வெட்டவே கஷ்டம். ஐயோ.
இது எடுப்பேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த
தாங்க கழுவணும்.
இதால போ.
கீழே விழுந்துட்டு அதான் எடுத்து கழுவிட்டு ஆமாம், பூசணிக்காய் வெட்டுறதான் பெரிய வேலை. பூசணிக்காயும் பருப்பையும் ஏண்டா நெடுக பருப்பு சமைக்காமல் மரக்கறி சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் பூசணிக்காய் வேண்டி கொண்டு வந்தேன் நான். சரி, இந்த பூசணிக்காய் போட்டு வைப்போம். சரியான டைட், என்னால் முடியலப்பா. இந்த பாருங்க, பருப்பும் பூசணிக்காயும் வெட்டியாச்சு. அதோட மிளகாய் போடணும், வேண்டாம் இனிக்கும். அப்போ அதால் 2 மிளகாயை கட் பண்ணி போடுவோம். பச்சை மிளகாய் நேற்று வேணி நான் மார்க்கெட் போனான் தானே, தாளித்து போடணும். தாளித்து போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். முதல் வேகட்டும். கருவேப்பிலையை மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கருவேப்பிலைக்கார அண்ணா பார்த்துட்டு போயக்க வேண்டுவோம், ரவுண்ட் பண்ணிட்டு வந்து அப்படின்னு வந்தேன். சரி, இருக்கிறத செய்வோம். ஆனால் கருவேப்பிலை போட்டால் தான் கறிக்கு அந்த திருப்தியாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகாயெல்லாம் போட்டாச்சு. நான் உப்பையும் போட்டால் அவிய விட போகிறேன். இந்த பாருங்க, உப்பும் போட்டாச்சு. கல்லுப்பு கூட போட்டக்கூடாது, ஏனென்றால் இதண்டும் ரைட். இப்போ இங்கால அடுப்பில் அவிய விடுவோம், இந்த அடுப்பில் பருப்பு அவிய விடுவோம். பருப்பு கிடந்து வேகட்டும். இஞ்சால உள்ள வச்சேன்னா தண்ணி கொதிக்கட்டும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே இந்த ஒரு தட்டில் இங்கால வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வைப்போம். அப்போ கட் பண்ணி வச்சோம்டா பெரிய வேலை முடிஞ்சு. கறிமிளகாய் முருக்கங்காயும் முருக்கங்காய் நேற்று மார்க்கெட் போனான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இங்கே வேண்டையில, இங்கே சரியான விலை. அப்போ அதிலே வாங்கிட்டு வந்த கொஞ்சம் இடம் வசதி இல்லை எங்கிற வீடு, சின்ன வீடு தானே. பாருங்க கறி மிளகாயை இப்படித்தான் எங்கள் அம்மம்மா வெட்டுவா, அதை பார்த்து வச்சிருக்கேன். வெட்டியாச்சு. சரி ரைட், தண்டோட போடுவேன் ஏண்டா அப்போ தான் டேஸ்ட். தண்டு வெட்ட மாட்டேன். சரி, இது ஊரமாக இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி வெட்டணும், அதையும் வெட்டிட்டேனண்டா. ஒரு பச்சை மிளகா குழம்புக்கு போடுவோம். ரெண்டை போடுவோம், வஞ்சகம் இல்லாமல். மூன்றாக வந்துட்டு ஒன்றும் செய்யலாம். இது குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம். ஏன்னா குழம்புக்கு மரக்கறிக்கு கொஞ்சம் கூட வெங்காயம் போடணும், போட்டால் தான் நல்லா. அங்கால உலா கொதிக்குது, இங்கால பருப்புக்கு மூடணும். அப்போ தான் பருப்பு பிள்ளை வேகுது நல்லா. ஐயோ, இந்த எத் இங்கே பாருங்க, அதில் வச்சு இதில் வச்சு உள்ள கொதிச்சாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ குழம்புக்கு எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இதில் இடம் இல்லை, இங்கால சைட்டில் வைப்போம். தக்காளி வெட்டணும். அதுக்குள்ளே இந்த அரிசியை போடுவோம். ஏன்னா உள்ள கொதிச்சு காகத்துக்கும் சாப்பாடு வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதால் கொஞ்சம் நாங்கள் கூட போடுறது. காகமும் பாவம் தானே. காகத்துக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்ச சாப்பாடு அப்படி இல்லை, அவைக்கும் எங்களை மாதிரி முட்டை பொரிச்சனா அவைக்கும் ஒரு முட்டை எடுத்து வைப்பேன். கோழி பொரிச்சாலும் அவைக்கு ஒரு கோழி துண்டு எடுத்து வைப்பேன். அப்படி பாவம் தானே. கொஞ்சம் தண்ணி கூடிட்டு பொங்கி ஊற்றும். சரி இருக்கட்டும். பருப்பை மூடி விடுவோம். தேத்தண்ணி விடாக்குது, கடைக்கு போயிட்டு மாவு விரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வேலையை பார்ப்போம். சரியோ, வெள்ளைப்பூடு உரிச்சு வைக்கல, அவள் மறந்து போயிட்டாள். சரி, நான் உரிச்சு ஒரு 2-3 பல்ல பருப்புக்கு போடுவோம். முழுசாக போடுறேன் நான், ஏனென்றால் கொஞ்சம் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். அதால் 2-3 வெட்டி ஃபஸ்ட்டு பருப்புக்க போட்டுட்டு பாருங்க, ரெண்டாக தான் வெட்டுறேன். இது ரெண்டையும் மூண்டையும் பருப்புக்கெல்லாம் போடுவோம். ரெண்டா பருப்பு வேகிக்க இதுவும் சேர்ந்து வேகும். பார்த்தீங்களா, கறி பிடிக்கிற துண்டு. இப்போ புதுசாக துண்டு மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் கவுன் ஒன்றை கிழிச்சு வேகட்டும். சட்டி பானையெல்லாம் உடைக்கிறேன்னு என்ன உள்ளதே என்னடா உடைக்கிறதுக்கு இருக்கு, 5-6 ரப்பர் தானே. அப்படி இல்லை, இருக்கிறத வச்சு செய்யணும். ரப்பராக இருந்தாலும் துப்புரவாக இருந்தால் சரி. என்ன எனக்கு ரப்பரில் விருப்பம், அந்த வடி வடிவான இதெல்லாம் விருப்பம்.
சரி, குழம்புக்கு வெள்ளைப்பூடு காணுமா? இன்னொரு பல் எடுப்போம். ஏனென்றால் வெள்ளைப்பூடு கூட போடும். வர வறுக்கணும். பருப்பை இறக்கி பருப்பை காய்ச்சி ஒரு டிஷ்ஷில் எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், என்ன எங்கள்கிட்ட சட்டி கொஞ்சம் மத்து மட்டு மண் சட்டி கிடக்கு. அதை எல்லாம் வடிவாக கழுவோணும். இனி கன நாள் பாவிக்கையில் அது ஜஃப்னாலேருந்து வேண்டி கொண்டு வந்து 3-4 வருஷம் பாவிச்சேன் நான். அது கன நாள் பாவிக்காதபடியாக கொஞ்சம் வடிவாக கழுவி எடுக்கணும். இன்றைக்கு நேரம் இல்லை, இன்றைக்கு விழா கொளுத்துறது. அப்போ அதால் காணும் வெள்ளைப்பூடு. சரி, பருப்பை பார்ப்போம் எப்படி வெந்துட்டுதாண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வெந்துட்டு நாங்கள் பருப்புக்கு மஞ்சத்தூளை போடுவோம். ஏனென்றால் மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் பிரட்டி விடுவோம். ஏன்னா பூசணிக்காய் வேகிட்டா வெந்துட்டான்னு பார்க்கணும். பூசணிக்காயை கடையணும். அடட, இஞ்சால சோறு கொதிக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணி தான் ஒன் பண்ணணும். கொஞ்சம் குறைச்சி வைப்போம். ரைட், அது குறைச்சாச்சு. இதை கடை வந்தெல்லாம் ஏனெண்டா பூசணிக்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதை கடைஞ்சு ஒன்று ரெண்டாக இருந்தால் காணும். ஓகே, கடைஞ்சது போதும். இப்போ வந்து முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கிரைண்டரில் அடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்த்தேன், நேற்று கஞ்சிக்கு அடிச்சேன்னா நல்ல சூப்பராக இருந்துச்சு, கட்டியாக வந்துச்சு. அப்போ ரைட், இனி நான் கிரைண்டர்லாம் அடிக்கணும். வேண்டி இப்போ கிட்டத்தட்ட 2 வருஷமாச்சு, பெருசாக பாவிக்கிறேன். எதுவும் தேவையண்டா பாவிப்பேன், மற்றும்படி பாவிக்கிறேன். அப்போ இன்றைக்கு எடுத்து என்னென்றால் எனக்கு அந்த பொருள்கள் எடுத்தால் கவலை மாதிரி, ஐயோ பழசாக போயிருமே பழசாக போயிருமே அப்படின்ற ஒரு ஃபீலும். மற்ற சென்டிமெண்ட்டாக வச்சுருப்பேன். உடைஞ்சாலும் நான் அதை சென்டிமெண்ட்டாக வச்சுருப்பேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாளி ஒன்று யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த மகள் தூள் தந்தவா. சரி, அந்த வாளி இங்கே எலி ஃபஸ்ட்டு அரிச்சு போட்டது. இந்த பாருங்க, எலி அரிச்சா போல் நான் அதை அப்படியே வச்சிருக்கிறேன், பக்குவமாக வச்சிருக்கிறேன். ஏனென்றால் பிள்ளையோட சென்டிமெண்ட் வேறு, மற்ற யாழ்ப்பாணத்துலேருந்து தந்தபடியாக பக்குவமாக வச்சுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பருப்பு கொதிக்கட்டும், அரிசி வேகட்டும். நான் போய் அதுக்குள்ளே இதை கழுவி கொண்டு வாரேன். சரியா? இப்போ பருப்பு ஆஃப் பண்ணியாச்சு. என்ன பருப்பு வெந்துட்டு பருப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து சோறை வடிக்கணும். சோறு வேகிறதுக்குள்ளே இந்த வரைக்கி வெங்காயத்தை கட் பண்ணுவோம். ஏனெண்டா சின்ன சின்னதாக தான் கட் பண்ணணும். வரதான சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம். அதோட தாளிக்கிறதுக்கும் சேர்த்து கட் பண்ணிட்டு எடுப்போம். தக்காளி பழம் வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் ஓரமாக வெட்டி வச்சிருந்தா சரி. இந்த வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அடுப்பு மூந்துட்டு காற்றுக்கு நூந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா குறைச்சிருந்தா நூந்துரும். அதான் இதோட வேலை. சரி, தக்காளியும் கட் பண்ணி வைப்போம்.
அதான் மூடி விடாது.
வேணாம் வேணாம். தக்காளி இந்த மூக்காலையும் வெட்டிடும். தக்காளியும் பார்த்து கொண்டு இந்த சோறு வேகிறதையும் பார்க்கணும். ஏன்னா சோறு குக்கியாக போனால் வேலை இல்லை. சரி, காஞ்ச மிளகா போட போகிறேன். ஏனென்னா தாளிக்கிறதுக்கும் 2 3 4 5 காஞ்ச மிளகா தாளிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வரைக்கு. அதனால் காஞ்ச மிளகாயை வெட்டி ஓரமாக வைப்பேன். காஞ்ச மிளகான்றது ஃப்ரெண்ட்ஸ் செத்த மிளகாயத்தான் காஞ்ச மிளகான்றது. சரி, ஓகே. ஐயோ, அடுப்பில் வச்சிருக்கேன்றதுக்குண்டா வரைக்கு வரைய வறுப்பமண்டு. இப்போ வந்து வரை வறுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றுவோம். சட்டி நல்லா சூடாக. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடேறிட்டு நாங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம். சரியா, தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கு. நல்லா சூடேறட்டும். கடுகை போடுவோம். கடுகு போட்டாச்சு. பெருஞ்சீரகமும் போடுவோம். இதில் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை தாளிப்பு விட்டுட்டு வதக்கி கொஞ்சம் வெங்காயத்தை போடுவோம். போட்டு நல்லா பொன்னிறமாக வரட்டும். சரியா, பொன்னிறமாக வரட்டும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வந்துட்டு இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற வெங்காயத்தால் போடுவோம். சரியா, வெங்காயத்தாள் கொஞ்சம் தண்ணியோட போட்டேன் நான். ஏனென்றால் அப்போ வெங்காயத்தாள் அவியும், நல்லா அவிஞ்சு வரும். அப்போ அதால் தண்ணியோட போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் உப்பும் போட்டு அப்படியே பிரட்டிட்டு மூடி விடுவோம். சரியா, உப்பு கல்லு தான் இருக்குது. பவுடர் உப்பு சாமி தட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு கல் கடிபடும் தான். சரி, நல்லா வந்து வரட்டும். இப்போ இதை நல்லா பிரட்டி விடுவோம். சரியா, பிரட்டி அப்படியே விடுவோம். நல்லா வெந்து வரட்டும். சரியா, இஞ்சால அடுப்பில் குழம்ப வைப்போம். குழம்புக்கு ரெடி ஆகுது. சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா ஹீட் ஏறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹீட் ஏறிட்டு எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போடுவோம். கடுகு சரியா, பெருஞ்சீரகம் போடுவோம். மற்றது வெந்தயம் கொஞ்சம் நான் உண்டலை போட போகிறேன். ஏன்னா முருக்கங்காய் குழம்பெல்லாம் நல்லா இருக்கும். போட்டு நல்லா கிண்டுவோம். சரியா, அதோட இங்கே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகாய் எல்லாத்தையும் ஒரேடியாக கொட்டுவோம். சரியா, கொட்டி நல்லா கிளறுவோம். இதோட உப்பு போடுவோம். ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் தெளியில் வெந்துடும். அப்படியே நாங்கள் தட்டு போட்டு மூடி விடுவோம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் போடுவோமா. வறுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் அப்படியே சட்டியோட தீப்பு எரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் ஃபோன் கதைச்சு கொண்டிருந்ததால் இங்கால பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேங்காய் பாலெல்லாம் விட்டாச்சு. ஃபோன் கதைச்சு கொண்டிருந்ததால் அதுவும் வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் கொஞ்சம் மூடி வைப்போம், சரியா? இனி அப்பளம் தான் பொரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வைப்போம். இங்கால இதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன். பருப்புக்கு தாளிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பாருங்க, இந்த கசகசன்னு இருக்கிறதெல்லாம் இப்போ ஒதுக்கணும். அப்போ தான் எனக்கு திருப்தி. எல்லாம் சட்டியில் ஈயத்தில் மாற்றியாச்சு. இப்போ பருப்புக்கு தான் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு இனி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா வத்தட்டும். அது வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சமையல் முடியத்தான் இந்த அடுப்பெல்லாம் துடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்படி வந்திருக்கேன்டு. வாவ், பார்த்தீங்களா இப்படி சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு கறியை, சாரி, பருப்புக்கு தாளிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளத்தையும் பொரிப்போம். அப்பளம் பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். இந்த அப்பளம் பொரிச்சாச்சு. இப்போ மற்ற அப்பளம் பொரிக்க இது சட்டி எப்படி நெருப்பை குறைச்சி வச்சாலும் சட்டி கொஞ்சம் டங்கு டிங்கு சட்டி குறையடியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்பளத்தை பொரிச்சு எடுப்பேன். அப்பளம் பபுள்ஸாக வந்துட்டு பார்த்தீங்களா? என்ன பிரச்சனைனா எங்களுக்கு காகத்துக்கும் அப்பளம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா பொரியல் வேணும். அதான் பிரச்சனை. அவைக்கும் அப்பளம் மிளகாயெல்லாம் வேணும். வச்சாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ மிளகாயை பொரிய போட்டிருக்கேன். மிளகாயை போட்டுட்டு இதே சட்டியில் பருப்புக்கு தாளிப்போம். மிளகாய் பொரியட்டும். கடைசியாக தாளிக்கிறேன். மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து போட்டால் சரி. இங்கால பார்த்தீங்கன்னா குழம்பெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா இப்படி சூப்பராக வந்திருக்கு குழம்புண்டு. கடுகு தாளித்து பருப்பு போட்டால் சரி. அப்பளம் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். பூ அப்பளம் பாருங்கள், பூ அப்பளம் இதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா? இதை நீ ஒரு ஷாப்பிங் பேக்கில் போட்டால் தான் கொஞ்சம் இலகாது. இப்போ இதை பருப்புக்கு பாருங்கள், தாளிச்சதை பருப்புக்கு ஊற்ற போகிறேன். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும் வெங்காயம்.
பார்த்தீங்களா அப்பளத்தை? இது காக்காக்கும், காக்காக்கு அப்பளமும் மிளகாயும் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் அப்பளமும் மிளகாயும் அவைக்கு பொரிச்சிருக்கு கூட. நான் பெருசாக மிளகாய் சாப்பிட மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சு நான் ஒரு டீ ஒன்று வச்சு குடிக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடணும். அதுக்குள்ளே இந்த அடுப்பெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி துடைச்சி சமையல் முடிஞ்சோடனே டீயையும் போட்டு குடிச்சிட்டு க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு தான் சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் அடுப்பு இத்து போயிடும். ஈரத்தோட நாங்கள் சமைக்கிறதோட அப்படியே வைக்க வைக்க இத்து போயிடும். அப்போ அதால் உடனே க்ளீன் பண்ணி வச்சிருவணும். க்ளீன் பண்ணி வச்சா அது எங்களுக்கு வேலை முடிஞ்சு. அதை அப்படி ஆற பின்னேரம் பின்னேரம் அப்படின்னு போட்டோமோ அது அப்படியே ஆறித்தான் போகும். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, அதான் கொஞ்சம் இறக்கி வச்சிருக்கேன், கொஞ்சம் ஆறட்டுமண்டு. நான் பருப்புக்கு கொட்டிட்டு வரேன்னா ஒரு கையில் ஃபோனோட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மதிய சமையல் முடிந்து விட்டது. இவ்வளவுதான் என்னுடைய சமையல். பாருங்கோ என்னென்ன சமைச்சிருன்னு நீங்களே வீடியோ பாருங்க. ஓகே.